ஜெய் சீதாராம். அடியேன் பாதுகாதாசன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? அடி முடி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடி முடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடி முடின்னா சிவனோட முடியை போய் அடியும் முடியும் பார்க்குற ஒரு போட்டி வந்துச்சுன்னு சொல்லுவாங்கள்ல. பிரம்மாவுக்கும் நமக்கும் விஷ்ணுவுக்கும் போட்டி வந்துச்சு. அப்போ மேலே அடியை போய் பார்க்குறதுக்காக முடியை யார், ஆமாம், யார் தலைமுடியை ஃபஸ்ட்டு போய் பார்க்குறாங்களோ அவனு போட்டி வந்தோன்னா அவர் மேலே பறக்கிறாங்க. இவர் மேல் நோக்கி போயிட்டுருக்காரு பிரம்மா. விஷ்ணு என்ன பண்ணுறாரு, வராக அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி நோண்டிக்கிட்டே போகிறாரு. நோண்டிக்கிட்டே போய் பகவானோடைய பாதார விந்தத்தை பணிஞ்சு கும்பிட்றாரு. கும்பிட்டுக்கிட்டு பாதத்தை தொட்டோனே, சிவபெருமானுடைய பாதத்தை தொட்டோனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அடாடாடா மகாவிஷ்ணு போய் நம்ம பாதத்தை தொட்டாரே, பகவானே பாதத்தை தொடாதீங்கன்னு கீழே குமிறாரா. அப்பா முடியை பார்த்துட்டாரு மகாவிஷ்ணு. நான் முடியும் பார்த்துட்டேன் அடியும் பார்த்துட்டேன் அப்படின்னு. அதான் கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே மேலோட்டமாக பார்த்தா அது கதை. அதை உள்ள ஆராய்ந்து உள்ள அர்த்தங்கள் நிறைய இருக்கும். அந்த அர்த்தத்தை புரிய வைக்கிறதுக்கெல்லாம் அந்த பெருமாளே நம்ம மூளையில் வந்து உட்காரும். இப்போ வந்து மேலே இருக்கிறது முடி இருக்கிறது என்ன சொல்லுவாங்க, சிற்றின்பம் பேரின்பம்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிறது சிற்றின்பம், மேலே இருக்கிறது பேரின்பம். நம்மளுடைய மொத்த சக்தியும் ஏற்றிட்டு போய் மேல் நோக்கி போய் தவம் இருந்து அந்த சக்தியை பூரா மேல் நோக்கி கொண்டுட்டு போய் அந்த மேலே அந்த எல்லா சக்தியும் கொண்டு குவிக்கும் போது அது பேரின்பமாக மாறும். அது ரொம்ப கஷ்டம். நிறைய பயிற்சி, நிறைய பொறுமை, எல்லாம் அவ்வளோ இது இருக்குது. இது பேரின்பம். அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானே கதின்னு கிடந்து பகவானையே நினச்சி இந்த சக்தியை பூரா மேலே கொண்டுட்டு போய் வைக்கிறது பார்க்குறது பேரின்பம்.
சிற்றின்பம் அப்படின்னா சின்ன சின்ன எல்லாரும் சிற்றின்பம்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்க, தப்பான விஷயம்னு நினச்சிட்டு இருக்காங்க. சிற்றின்பம் அப்படிங்கிறது பேரின்பத்தை விட சிற்றின்பம் வந்து ரொம்ப அற்புதமானது. நம்ம காலப்போக்கில் அதை வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். சிற்றின்பம்னா என்ன, தவறான நடைகளில் போகிறது, சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் ஆசைப்படுறது பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் சிற்றின்பம். சிற்றின்பம் என்பது ஒரு விஷயத்தை தர்மத்தோட நேர்மையாக இருந்து தம் வாழ்க்கையை முழுமையாக பொறுமையாக தர்மத்தை கடைபிடிச்சி யாருக்கும் எந்த கெடுதல் பண்ணாமல் தான் குடும்பம் உண்டு வேலை உண்டு தான் பிள்ளை குட்டி மக்கள் உற்றார் உறவினர் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு, எல்லாருக்கும் நல்லது செஞ்சு தனக்கும் நல்லது செஞ்சு அது மூலியமாக நல்லது செஞ்சு ரொம்ப ஒழுக்கமாக ஆனஸ்ட்டாக அப்படி வாழ்ந்தால் அதுக்கு பேர் சிற்றின்பம். எல்லாத்தையும் விட்டுட்டு கிளம்பி போய் பகவானே கதின்னு கிடக்கிறது அது பேரின்பத்தை நோக்கி போகிறது. எல்லா வேலையிலையும் நான் செஞ்சுக்கிட்டு அந்த பகவானையும் நான் பிடிச்சிக்கிறேன் கீழே என்னுடைய, அதுக்கு பேர் தான் சிற்றின்பம். இப்போ இந்த சிற்றின்பத்துக்கு எப்படி போகிறதுன்னா கீழ் நோக்கி போகிறது. சிற்றின்பம்னா கீழ் நோக்கி போகிறது. கீழ் நோக்கி போகும்போது பகவானுடைய பாதம் கிடைக்கும். இப்போ பகவானுடைய பாதத்தை, பரமேஸ்வரனுடைய பாதத்தை பாற்றா போய் நம்ம தொட்டுட்டோம்னா பேரின்பம் ஆட்டோமேட்டிக்காக தன்னால் குனிஞ்சு வந்து அந்த கிடச்சிரும். இதில் உள்ள ரகசியம் தான். சிற்றின்பத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் பேரின்பம் ஈஸியாக கிடச்சிரும். பேரின்பத்தை மட்டுமே நம்ம நோக்கி போனோம்னா சிற்றின்பம் கிடைக்காது. சிற்றின்பம்னா என்ன? நம்ம ஆசைப்படுறது, வாழ நினைக்கிறது எல்லாத்தையும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு அதில் ஒரு தர்மத்தை கடைபிடிச்சிட்டு அதில் ஒரு நியாய தர்மத்தோட யாருக்கும் இன்னல் கொடுக்காம, யார் மனசும் நோவாமல், யார் மனசும் புண்படாமல் தான் வேலை உண்டு ஜோலி உண்டுன்னு பார்த்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த லோகத்துக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு நமக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆனஸ்ட்டாக வாழ்கிறதுக்கு பேர் சிற்றின்பம். இந்த சிற்றின்பத்தில் இருந்துக்கிட்டு பகவானை சேவிச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கலந்தது தான் சிற்றின்பம். பகவானை சேவிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல, அதை போய் சேவிக்கிறோமா? மனைவி கூட இருக்கிறதுக்கும் டைம் இருக்குல்ல, அது கூட மனைவி கூட இருக்கிறோமா? பிள்ளை கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இருக்கா, அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோமா? அப்பா அம்மாவுக்கு ஒரு டயத்தை அவங்களுக்குன்னு போய் அதை வேலையெல்லாம் முடிக்கிறோமா? இந்த லோகம் நன்மைக்காக என்னென்னலாம் வேலை செய்யணுமோ அதெல்லாம் நான் செய்கிறோமா? நம்ம உற்றார் உறவினருக்கெல்லாம் என்ன செய்யணும்? இதெல்லாம் சேர்ந்தது தான் சிற்றின்பம். இப்படி பண்ணி கரெக்டாக அதை பிளான் பண்ணி அதை ரொம்ப பகவானுடைய நூல்கள் படித்து பகவானுடைய கதைகளை கேட்டு இப்படியெல்லாம் தர்மத்தை கடைபிடிச்சி நடக்கும்போது இந்த பகவானோட பேசும்போதும் பழகும்போது பாடும்போது இதெல்லாம் செஞ்சு தானம் தர்மம் எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி நம்ம அன்றாட கடமையெல்லாம் கடைபிடிச்சி அதுலேயும் ஒரு பாட்டு பகவானையும் கடைபிடிச்சி கீழ் நோக்கி பகவானை, கீழ் நோக்கின்னா என்ன? பகவானுடைய பாதம் தான் கீழ் நோக்கி. அப்போ அதில் போகும்போது ஆகாத இருக்கிற நம்ம தலைமையில் இருக்கிறதான பேரின்பம். அந்த பேரின்பமே நம்மளை தேடி வந்துடும்.
இதெல்லாம் நான் சொல்கிறது சிற்றின்பத்தை கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு. சிற்றின்பத்தை தப்பு தப்பாக பண்ணால் பேரின்பம் வராது. நல்லா ஒன்று நினச்சிங்க, பேரின்பத்துக்கு போகிறவங்க இப்போ சன்னியாசிகள்லாம் சில பேர் எல்லாம் விட்டுட்டு நான் அதிலே இதாக இருக்கிறேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்கல்ல, அவங்களாம் பேரின்பத்தில் திளைச்சி நிற்கிறவங்க. சம்சார கடலில் இருக்கிறாங்கல்ல, மனைவி, மக்கள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, இந்த உலகம், இதெல்லாம் எனக்கு எல்லாம் வேணும், இது கூட தான் நான் இருப்பேன், இது கூட இருந்துக்கிட்டு நான் இறைவா உன்னை பிடிப்பேன், உன் பாதத்தை பிடிச்சி நிச்சயமாக நான் உன்னை வந்து சேருவேன் அப்படின்னு உறுதியாக இருக்கிறாங்கல்ல, நான் தர்மத்தோடு நடப்பேன், தர்மத்தோடு இருப்பேன். இதை தான் ராமர் கடைபிடிச்சது. மகாவிஷ்ணு கடைபிடிச்சது என்ன? சிற்றின்பத்தை. பிரம்மதேவர் கடைபிடிச்சி போனது என்ன? அவர் பேரின்பத்தை நோக்கி மேலே போனார். ஆனால் மகாவிஷ்ணு சிற்றின்பத்தை கடைபிடிச்சி எல்லாத்தையும் இந்த மகாவிஷ்ணு எல்லாத்தோட இருக்கிறாரா, எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காரா? ஆனால் இதுதான் நமக்கு ஈஸியான வழி. நான் கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தைகளோடு இருக்கிறது, உற்றார்களாக இருக்குது. இதில் நம்ம தெரிஞ்ச வேண்டியது என்னென்னா, எல்லாத்தையும் வரநிறைக்குள்ளே இருக்கணும். கோபமாக அளவோடு இருக்கணும், காமமாக அளவோடு இருக்கணும், பாசமாக அளவோடு இருக்கணும். தர்மம் எல்லாத்தையும் கலந்து செஞ்சு நம்மளும் சந்தோஷமாக இருந்து அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்தி யார் மனசும் புண்படாமல் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் அறநெறியோடு வாழ்ந்து போகிறவங்களுக்கு பேரின்பம் ஈஸியாக கிடைக்கும். அதாவது முடியை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பாதத்தை நம்ம பிடிச்சாலே போதும். டெய்லி அந்தந்த காரியங்களை பிடிச்சிட்டு பகவான்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சோம்னாலே அந்த பேரின்பமும் நம்மளை தேடி வரும். ஜெய் சீதாராம். பிடிச்சிக்குங்கோ, முழிச்சிக்குங்கோ.